வணக்கம் மக்களே. பிராக்டிஸ் மேட்ச்ல சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு Rishabh Pant. ஷனகாவோட அபாரமான பந்து வீச்சுலயும் அரை சதம் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரே ஓவர்ல 5 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இப்போ இந்திய அணி ஸ்ரீலங்கா அணிக்கு எதிரான 3 நாள் கொண்ட T20 மற்றும் 3 நாள் கொண்ட ODI தொடர்களை விளையாட அந்த நாட்டுக்கு போயிருக்காங்க. கம்பீர் தலைமை பயிற்சியாளரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா நடைபெற போற முதல் போட்டி T20 போட்டிக்கு கேப்டனா ஸ்கை, ODI போட்டிக்கு கேப்டனா rohit sharmaவும் விளையாட போறாங்க. வர ஜூலை 28 T20 தொடர் ஆரம்பிக்குது. தீவிரமான பயிற்சியில இந்திய வீரர்களும் ஸ்ரீலங்கா வீரர்களும் ஈடுபட்டு இருக்காங்க. இரண்டு அணிக்கு இடையே நடந்த பயிற்சி ஆட்டத்துல இந்தியா டாஸ் வின் பண்ணி தொடங்கியிருக்காங்க. ஆட்டத்தை ரொம்பவே அபாரமா விளையாடி இருக்காங்க இந்திய அணி. பிராக்டிஸ் மேட்சா இல்ல ரியல் மேட்சான்னு தெரியாத அளவுக்கு தான் இந்திய அணி வீரர்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. அதுலயும் Rishabh Pant ரொம்ப சிறப்பாவே ஆடி அரை சதம் அடிச்சிருக்காரு. T20 World Cupலயே Rishabh Pant சிறப்பா தான் ஆடி இருந்தாரு. அதே மாதிரி ஸ்ரீலங்கா தொடர்லயும் ரொம்ப சிறப்பா தன்னோட ஆட்டத்தை வெளிப்படுத்துவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கு ஆதாரமா பிராக்டிஸ் மேட்ச்ல பட்டையை கிளப்பிருக்காரு Rishabh Pant. இந்திய அணி வீரர்களுக்கு டஃப் கொடுக்கிற வகையில ஸ்ரீலங்கா பவுலர்ஸோட பந்து வீச்சு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். T20ல இருந்து rohit sharma மற்றும் கோலி ஓய்வு அறிவிச்ச நிலையில இப்போ ODIல மட்டுமே ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட போறாங்க. இந்த ஸ்ரீலங்கா டூர் கண்டிப்பா ஒரு நல்ல டஃப் கொடுக்கிற மேட்சா தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.